அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இந்த காணொலியில இஸ்லாமிய வரலாற்றிலேயே மிக முக்கியமான ஒரு நிகழ்வு தான் ஹிஜ்ரத்துடைய நிகழ்வு. ஹிஜ்ரத் என்று சொன்னால் என்ன, ஹிஜ்ரத் எப்பொழுது நக- நி- நிகழ்ந்தது, இதற்குரிய காரணங்கள் என்ன என்கிற விடயங்களை நாங்கள் இந்த காணொலியில விரிவாக பார்ப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி மதீனாவிலிருந்து முஸ்லிம்களில் ஒரு எழுபது பேர் கொண்ட நபர்கள் மதி மக்காவுக்கு வருகிறார்கள். மக்காவுக்கு வந்து நபிகள் நாயகம் அவர்களோட உடன்படிக்கை செய்கிறார்கள். அந்த உடன்படிக்கையினுடைய முடிவு முஸ்லிம்கள் எல்லாரும் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு இடம்பெயர்ந்து வர இயலும் என்பதுதான். இந்த அடிப்படையில இந்த உடன்படிக்கை நடந்து இரண்டு மாதங்களுக்கு இடையால் பெரும்பான்மையான முஸ்லிம்கள் மக்காவில இருந்து மதீனாவுக்கு இடம்பெயர்ந்து போய்விட்டார்கள். இந்த இடம்பெயர்வுக்கு சொல்லப்படும் ஹிஜ்ரத், ஹிஜ்ரத் என்பதாக சொல்லப்படும். அதாவது தான் வாழக்கூடிய இடத்துல தனக்கு சரியான உரிமைகள் மீறப்பட்டு தன்னுடைய மார்க்கத்தை சரியாக பின்பற்றி வாழ வாழக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இல்லாத நேரத்துல எங்கு பாதுகாப்பு கிடைக்குமோ அந்த இடத்தை நாடி செல்வதற்கு தான் ஹிஜ்ரத் என்பதாக அரபு பாஷையில பாவிக்கப்படும். அந்த அடிப்படையில பெரும்பான்மையான முஸ்லிம்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு இடம்பெயர்ந்து போனதுக்கு பின்னால நபிகள் நாயகம் அவர்களும் இன்னும் சில சஹாபாக்களும் அவர்களுடைய தோழர்களும் மக்காவுல இருக்கிறார்கள். இன்னும் அவர்களுக்கு அனுமதி கிடைக்கல மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து போவதற்காக வேண்டி. இப்படி இருக்கிற காலகட்டத்துல மக்காவுல வாழக்கூடிய அந்த நிராகரிப்பாளர்கள் அவர்களுடைய முக்கியமான தலைவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்கிறார்கள். ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துகிறார்கள். அந்த ஆலோசனை கூட்டத்துடைய கருப்பொருள் என்னவென்று சொன்னால், பெரும்பான்மையான முஸ்லிம்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு இடம்பெயர்ந்து போய் கொண்டிருக்கிறார்கள். நாங்க இவர்களை அவர்களுடைய அதே பாதையில விட்டோம் என்று சொன்னால் எங்களுக்கு எதிராக ஒரு அரசாங்கத்தை இவர்கள் உருவாக்கி விடுவார்கள். அதே மாதிரி எங்களுடைய வியாபாரம் எல்லாமே மதீனாவை கடந்துதான் நாங்க ஷாமுக்கு போக வேண்டி வரும். அப்படி இவர்களுக்கு ஒரு சக்தி ஒன்று மதீனாவில் உருவாகிவிடும் என்று சொன்னால் எங்களுடைய பொருளாதாரத்திலே மிகப்பெரிய ஒரு நெருக்கடி ஒன்று ஏற்படும். அதன் காரணமாக இதற்கு தலைவராக இருக்கக்கூடிய முஹம்மதை நாங்கள் கொலை செய்வோம் என்பதுதான் அதனுடைய கருப்பொருள். அந்த அடிப்படையில் ஆலோசனைகள் அவர்களுக்கு மத்தியில போகின்றது. ஆலோசனையுடைய முடிவாக அவங்க முடிவு பண்றாங்க, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வோம். இப்ப பிரச்சனை என்னென்று சொன்னால், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்தால் அந்த கொலை செய்ததற்குரிய அந்த பழிவாங்கலை அவங்களுடைய குடும்பத்தாரர்கள், வாப்பாவுடைய தரப்புல உள்ளவங்க சும்மா விட போறது கிடையாது. இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக மாறும் என்று சொல்லி யோசித்தார்கள். அப்ப அந்த அடிப்படையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாப்பாவுடைய குடும்பத்துல ஆஹ் உள்ள ஒருத்தர் தான் அபூ ஜஹல் என்று சொல்லக்கூடியவர். இவர் வந்து நபிகள் நாயகம் அவர்களுக்கு ஆரம்பத்திலிருந்து பல நோவினைகள், கொலை செய்வதற்கு பல முயற்சிகள் எடுத்த ஒருத்தர். இவர் கூறினாரு, ஒருத்தர் கொலை செய்தால் தானே அவங்களோட குடும்பத்தில் இருக்கிற வாப்பாட சகோதரர்கள் எல்லாரும் எங்களை தாக்குவார்கள். நாங்க அப்படி செய்ய தேவையில்லை. யார் யாரெல்லாம் முஸ்லிம்களுக்கு எதிர்ப்பாக இருக்கிறாங்களோ மக்காவுல அந்த சமூகத்திலிருந்து ஒவ்வொருத்தரை நாங்க தேர்ந்தெடுப்போம். ஒவ்வொருத்தரையும் திறமையான ஒவ்வொருத்தரையும் தேர்ந்தெடுத்து அந்த எல்லாருமா சேர்ந்து முஹம்மதை கொலை செய்யற நேரத்துல யார் கொலை செய்தார் என்று சொல்லி அந்த கொலையாளியை கண்டுபிடிப்பது அவங்களுக்கு சிரமமாகி விடும். ஏன் அதனால நாங்க அப்படி ஒரு முடிவுக்கு வருவோம் என்று சொல்லி அவர் அந்த அபூஜஹல் கூறுகின்ற நேரத்துல அந்த அபிப்பிராயம் எடுக்கப்படுகிறது. அந்த அடிப்படையில நபிகள் நாயகம் அவர்களை கொலை செய்வதற்காக வேண்டி பதினோரு சமுதாயத்திலிருந்து பதினோரு பேர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்.
இந்த செய்தி அல்லாஹ்வின் மூலமாக நபிகள் நாயகம் அவர்களுக்கு தூது வருகிறது. உங்களுக்கு இனிமேல் மக்காவுல வாழுவது பாதுகாப்பு கிடையாது, அதனால நீங்க மக்காவிலிருந்து மதீனாவுக்கு இடம்பெயருங்கள். உடனே இந்த செய்தி வந்ததுக்கு பின்னால நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு மதிய நேரத்துல தன்னுடைய தோழரான அபூபக்கர் அவர்களுடைய வீட்டுக்கு போறாங்க. நடந்த விடயங்களை கூறுகிறார்கள். பின்னால சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்க இன்றைய இரவே மக்காவிலிருந்து மதீனாவுக்கு இடம்பெயர்ந்து போவோம், ஹிஜ்ரத் செய்து போவோம் என்பதாக கூறப்பட்டு என்பதாக கூறினாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போறதுக்குரிய வாகன ஏற்பாடுகள், வழிகாட்டியுடைய ஏற்பாடுகள், எல்லா வகையான திட்டமும் தீட்டப்படுகிறது. எப்படி திட்டம் தீட்டப்படுகிறது என்று சொன்னால், நாங்க மதீனாவுக்கு போறது வந்து வளமையாக போற அதே பாதையால போறது கிடையாது. இந்த முறை நாங்க போகணும் யாருமே போகாத யமன் யமனுடைய பாதை இருக்கு. யமனுக்கு போற பாதை வேற, மதீனாவுக்கு போற பாதை வேற. யமனுக்கு போற பாதையை தேர்ந்தெடுத்து அந்த பாதையால இருந்து நாங்க மதீனாவுக்கு வேறொரு பாதையால போவோம் என்று சொல்லி ஒரு திட்டம் ஒன்று தீட்டப்படுகிறது. இதற்கு வழிகாட்டியாக அப்துல்லாஹ் பின் உரைகித் என்று சொல்லப்படக்கூடிய ஒருவரை வழிகாட்டியாக காசி கொடுத்து கூலிக்கு எடுக்கிறாங்க. அப்ப திட்டம் தீட்டப்பட்டபடி இன்றைய இரவு போறதுக்குரிய எல்லா ஏற்பாடுகளும் செய்துவிட்டு நபிகள் நாயகம் இந்த செய்தியை வேறு யாரிடமும் சொல்லவில்லை, இரகசியமாக வீட்டுக்கு சென்று விடுகிறார்கள். அதே இரவுல இந்த மக்காவில் இருக்கக்கூடிய நிராகரிப்பாளர்களுடைய அந்த தலைவர்கள் எல்லாரும் திட்டம் தீட்டினபடி நபிகள் நாயகம் அவர்களுடைய வீட்டை சுத்துகின்றார்கள். நபிகள் நாயகம் அவர்களுடைய வளமை இரவு நேரத்தில் அதிகாலையிலே தூங்கி விடுவார்கள். மிக நேரத்தோட தூங்கி ஆஹ் நடுஜாமத்துல எழும்பி மக்காவுல இருக்கக்கூடிய அந்த காபாவுடைய அந்த ஹரம் ஷரீஃப் என்று சொல்லுவாங்க, அந்த காபாவுடைய சூழல்ல போய் இரவு வணக்கங்கள்ல ஈடுபடுவாங்க. இவங்க அந்த நேரத்தை டார்கெட் பண்ணி நபிகள் நாயகம் அவர்களுடைய வீட்டை ரவுண்ட் பண்ணி கொள்றாங்க. எப்ப நபிகள் நாயகம் அவருடைய வீட்டு கதவை திறந்து வெளியாகிறாரோ நாங்க எல்லாரும் அவர் மேல அவர் மேல பாய்ந்து அவரை கொலை செய்து விடுவோம் என்பதுதான் திட்டம். அந்த அடிப்படையில இவங்க எல்லாரும் நபிகள் நாயகம் அவர்களுடைய வீட்டை சுத்தி கொள்கிறார்கள். நபிகள் நாயகம் அன்றைய இரவு தான் படுக்கக்கூடிய அந்த அந்த விரிப்புல அவர் படுக்காம தன்னுடைய சாச்சாவுடைய மகனான அலி ரலியல்லாஹு அவர்களை அந்த விரிப்புல படுக்க வைத்து விட்டு நபிகள் நாயகம் அவர்கள் தன்னுடைய கதவை திறந்து, வீட்டு கதவை திறந்து வெளியாகி வருகிறார்கள். இரவு நேரத்துல வெளியாகி வர நேரத்துல அல்லாஹு தாலாவுடைய மிகப்பெரிய ஒரு உதவி, அல்லாஹு தாலா அந்த வீட்டை சுத்தி இருக்கிற நேரத்துல அவர்களுக்கு மத்தியில நாங்க ஒரு தடுப்பு சுவரை ஏற்படுத்தினோம். நபிகள் நாயகம் அவர்கள் அவர்களை கடந்து வந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு நபிகள் நாயகத்தை ஆஹ் பார்க்கக்கூடிய அந்த சக்தி இல்லாமல் போய் அவங்க ஒரு சிறு சிறு தூக்கம் ஒன்று ஏற்படுற மாதிரி ஒரு நிகழ்வொன்றை அல்லாஹு தாலா அவர்களுக்கு உண்டாக்கினார். அதனால நபிகள் நாயகம் அவர்கள் அந்த இடத்திலிருந்து வெளியாகி வந்து விடுகிறார்கள். வந்ததுக்கு பின்னால இவங்க எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க, நபிகள் நாயகம் இன்னும் வெளியாகல. அப்ப பாக்குறாங்க, அங்க ஒருத்தர் தூங்கி கொண்டிருக்கிறாரு, அது முஹம்மது தான், அதனால நாங்க காத்துக்கிட்டே இருப்போம், எதிர்பார்த்து கொண்டு இருப்போம் என்று சொல்லி அங்கே இருக்கிறார்கள். அப்ப அந்த பாதையால போற ஒருவர் பாக்குறாரு, பார்த்துட்டு கேட்கிறாரு, நீங்க எல்லாம் இன எல்லாம் என்னத்துக்காக வேண்டி உட்கார்ந்து இருக்கிறீங்க? அப்ப இவங்க அங்க சுத்தி இருக்கக்கூடிய அந்த தலைவர்கள் எல்லாம் நாங்க இவரை கொலை செய்யறதுக்காண்டி தான் வந்திருக்கிறோம் என்று சொல்லி சொல்ற நேரத்துல அவர் சொன்னார், உங்களுக்கு என்ன பைத்தியமா, உங்களுடைய கண்ணுக்கு முன்னால தானே அவர் வெளியாகி போனார், நீங்க அதை பார்க்கலையா என்று சொல்லி கேட்கிற நேரத்துல இவங்களுக்கு ஒரு ஆச்சரியம்.
இது எப்படி நடக்கும்? இங்க ஒருத்தர் படுத்திருக்கிற நேரத்துல வெளியாகி போனன்று இவர் சொல்றாரு. இவங்க நம்பல. நல்லா சூரியன் உதிக்கிற நேரம் வரைக்கும் அவங்க அங்கேயே உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கடைசி வரைக்கும் நபிகள் நாயகம் அந்த படுக்கையில் இருக்கக்கூடிய நபர் எழும்பவும் இல்லை, வீட்டை விட்டு வெளியாகவும் இல்லை. இவங்க பொறுமையை இழந்து வீட்டை உடைச்சிட்டு உள்ளுக்குள்ள போய் பார்க்கிற நேரத்துல அவர்களுக்கு பெரிய ஒரு அதிர்ச்சி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு பதிலாக அவருடைய சாச்சாவுடைய மகன் அலி அந்த படுக்கையிலே இருக்கிறார். உடனே இவர்களுக்கு ஒரு ஆச்சரியம், எங்க எப்படி தப்பிச்சு போனார்கள் என்று சொல்லி தெரியவில்லை. உடனே அலி ரலியல்லாஹு அவர்கள் அந்த இடத்திலிருந்து இழுத்துட்டு வந்து மக்காவுல அந்த கபாவுடைய அந்த பகுதியில் அவரை கட்டி வைத்து அடிச்சு விசாரிச்சாலும் அவங்க சொன்னாங்க, எனக்கு எங்க போனாருங்கிற விடயம் தெரியாது. இதனால கோபமடைந்த அந்த தலைவர்கள் நபிகள் நாயகம் அவர்களையும் அவருடைய தோழர் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களையும் தேடி எல்லா இடங்களையும் மதீனாவுடைய எல்லா பகுதிகளையும் தேட ஆரம்பித்தார்கள். எந்த அளவுக்கு தேட ஆரம்பித்தார்கள் என்று சொன்னா, அவங்க ஒரு அறிவிப்பு கொண்டு விட்டார்கள், யார் முஹம்மதையும் அவருடைய நண்பரையும் உயிரோடையோ அல்லது பிணமாகவோ கொண்டு வருவாரோ அவருக்கு நூறு ஒட்டகங்கள் நாங்கள் பரிசாக தருவோம் என்பதாக அறிவித்தாங்க. இதை சொன்னதுக்கு பின்னாலே எல்லா மக்களும், மக்காவில் இருக்கக்கூடிய எல்லாருமே என்ன செய்ய ஆரம்பித்தார்கள், தேட ஆரம்பித்தார்கள், இந்த ரெண்டு பேரும் எங்க போய்விட்டார்கள் என்று சொல்லி. நபிகள் நாயகம் அவர்கள் திட்டம் தீட்டினதன்படி மூணு நாட்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, அந்த மதீனாவுக்கு போற பிரதான பாதையை தவிர்ந்து யமனுடைய அந்த பாதையை தேர்ந்தெடுக்கிற அந்த பாதை ஒரு குகை ஒன்று இருக்கிறது. அந்த குகைக்கு சொல்லுவாங்க சவுர் குகை என்பதாக சொல்லப்படும். அந்த சவுர் குகை என்பது ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடிய குகை. அதே நேரத்துல அந்த மலை வந்து ஆஹ் சாதாரணமான மலையும் கிடையாது, அதிகமான கற்கள், ஆஹ் பாதை மோசமான ஒரு இடம். அந்த இடத்துல நபிகள் நாயகம் அவர்கள் மூன்று நாட்கள் அங்க தங்குகிறார்கள். ஏன் காரணம் என்று சொன்னால், இப்ப மக்கா முழுக்காக தேடிக்கொண்டிருக்கிறாங்க, நாங்க வெளியாகினோம் என்று சொன்னா பெரிய ஒரு ஆபத்து என்ற அடிப்படையில மூணு நாட்கள், அதாவது வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மூன்று நாட்கள் அந்த குகையில தங்குகின்றார்கள். மூன்று நாட்களும் தங்குகின்ற நேரத்துல அவங்களுடைய திட்டப்படி சாப்பாட்டுக்குரிய எல்லா ஏற்பாடுகளையும் அபூபக்கர், நபிகள் நாயகம் அவர்களுடைய தோழரான அபூபக்கர் அவருடைய அடிமை ஒருத்தர் இருந்தார், ஆமீர் பின் ஃபுஹைரா என்று சொல்லக்கூடியவர். அவரு அந்த பகுதியில ஆடு மேய்த்து கொண்டிருப்பாரு. அந்த ஆட்டில் இருக்கக்கூடிய பால்களை கறந்து இரண்டு பேருக்கும் கொடுப்பாங்க. அதே மாதிரி ஆஹ் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுடைய மகன் அப்துல்லாஹ் என்று சொல்லக்கூடியவர் இருந்தார். அவர் என்ன செய்வார் என்று சொன்னா, ஒவ்வொரு அந்த மூணு நாட்களும் இரவுடைய நேரத்துல நபிகள் நாயகம் அவர்கள் தங்கியிருக்கக்கூடிய அந்த குகைக்கு வந்து அவர்களோட இருந்து மக்காவுல என்னென்ன நிகழ்வுகள் நடக்கிறதோ எல்லா விடயங்களையும் அங்க அப்டேட் பண்ணி கொண்டே இருப்பார். அதே நேரத்துல சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னால மக்கா நகருக்குள்ள நுழைந்து விடுவார். இப்படி மூணு நாட்களும் ஆஹ் அந்த இடத்திலேயே மறைந்திருக்கிறாங்க. மூணு நாட்களும் சல்லடை போட்டு அங்க இருக்கக்கூடிய எல்லா நிராகரிப்பாளர்களும் தேடி கடைசி வரைக்கும் அவங்கள கண்டுபிடிக்க முடியல. எந்த அளவுக்கு என்று சொன்னா, இவங்க தேடி தேடி அந்த குகையையும் அடைகிறார்கள். குகைக்கு கீழே தான் அந்த இரண்டு பேரும் இருக்கிற நேரத்துல குகைக்கு மேல அவங்க இருக்கிறாங்க. பார்வையை தாழ்த்திருந்தா போல பார்வையை தாழ்த்திருப்பார்கள் என்று சொன்னால் பார்த்திருக்க இயலும். அப்படி இருந்தும் அவர்களை அவர்களுடைய அந்த கண் பார்வையிலிருந்து அல்லாஹு தாலா அந்த இரண்டு பேரையும் பாதுகாத்தான். பின்னால அந்த திட்டம் தீட்டினதன்படி மூணு நாட்களுக்கு பின்னால அந்த வழிகாட்டியை அவர்களுக்குரிய அந்த இரண்டு ஒட்டகங்களையும் எடுத்துக்கொண்டு அந்த இடத்துக்கு வரும்படி கூறியிருந்தார்கள். அந்த அப்துல்லாஹ் பின் உரைகித் என்று சொல்லக்கூடியவர் இரண்டு ஒட்டகங்களையும் எடுத்துக்கொண்டு அந்த ஹிரா அந்த சவுர் குகைக்கு வருகிறார்கள். ஹிரா என்று சொல்லப்படக்கூடிய குகை நபிகள் நாயகம் அவர்களுக்கு முதல் முதலாக குர்ஆன் இறங்கின அந்த குகையாகும். இது வந்து சவுர் குகை. இதுல நபிகள் நாயகம் ஹிஜ்ரத் செய்கின்ற நேரத்துல மறைந்திருந்த ஒரு குகையாகும். அப்ப இந்த சவுர் குகைக்கு அந்த வழிகாட்டி வருகிறாரு. மக்காவுல எல்லாம் தேடி அந்த மூணு நாட்களும் தேடி தேடி கலைச்சதுக்கு பின்னால கடைசியாக எல்லாம் அமைதியாகிற நேரத்துல நபிகள் நாயகமும் அவர்களுடைய தோழர் அபுபக்கரும் அதே நேரத்துல அந்த அபுபக்கருடைய அடிமையான ஆமீர் பின் ஃபுஹைரா, இந்த மூணு பேர் அவர்களோட அவர்களுடைய வழிகாட்டியான அப்துல்லாஹ் பின் உரைகித் என்று நான்கு பேர்களும் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு அவங்களுடைய பிரயாணத்தை ஆரம்பிக்கிறார்கள். அப்ப இந்த பிரயாணத்தை தான் மிக முக்கியமான ஹிஜ்ரத்துடைய முதல் வருடமாக சொல்லப்படுகிறது. இதுல இருந்துதான் ஹிஜ்ரத் என்று சொல்லப்படக்கூடிய ஹிஜ்ரி வருடம் உருவாக ஆரம்பிக்கிறது. இது நபித்துவம் கிடை கிடைத்து பதினாலாவது வருடத்துல நடக்கிறது. இது ரபியுல் அவ்வலுடைய மாதம், ஹிஜ்ரத்துடைய முதலாவது மாதம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்கட்கிழமை இரவு அவங்களுடைய பிரயாணத்தை ஆரம்பிக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு வார பிரயாணம் மக்காவை அடை மதீனாவை அடைவதற்காக வேண்டி. போகின்ற வழியில பல ஆச்சரியமான நிகழ்வுகள் நடக்கிறது. அதுல ஒன்றுதான், போற வழியில ஒரு பெண்மணி இருந்தாங்க. அந்த பெண்மணிக்கு சொல்லப்படும் உம்மு மஅபத் என்பதாக சொல்லப்படும். இந்த பெண்மணி அந்த பாதையால போற மக்களுக்கு, பிரயாணிகளுக்கு ஃப்ரீயாகவே இலவசமாகவே உணவுகள் எல்லாம் கொடுப்பாங்க. அப்ப நபிகள் நாயகம் அவர்கள் மக்களிடத்துல அந்த காலகட்டத்துல பெரும்பான்மையாக ஒரு பரிச்சாத்தியமான ஒரு நபராக இருக்கல, பிரபல்யமான ஒருத்தராக இருக்கல. நிறைய பேருக்கு நபிகள் நாயகம் யார் என்பது தெரியாது. அப்படி இருக்கிற காலகட்டத்துல நபிகள் நாயகம் அந்த பெண் இருக்கக்கூடிய அந்த பாதையால போகின்ற நேரத்துல அந்த இடத்துல ஓய்வெடுக்கிறாங்க. அப்ப அந்த பெண்ணிடம் கேட்கப்படுகிறது, உங்களிடத்துல இது உணவுகள் இருக்கிறதா சாப்பிடுவதற்கு என்று சொல்லி கேட்கிற நேரத்துல அந்த பெண்மணி சொன்னாங்க, என்னிடத்துல ஆடுகள் இருக்கிறது தான், ஆனா அந்த ஆட்டில் இப்ப பால் கிடையாது, ரொம்ப பஞ்சமான ஒரு காலமாக இருக்குது என்று சொல்லி அந்த பெண்மணி முறைப்படுறாங்க. நபிகள் நாயகம் அந்த ஆடை எடுக்கிறாங்க. அவங்களுடைய அந்த பரக்கத்தான கையால அந்த பால் மடியில இருந்து பால் கறக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த பால் மடியிலிருந்து பால் சுரக்க அதிகமாக சுரக்க ஆரம்பிக்கிறது. இதை பார்த்து அந்த பெண்மணியே ஆச்சரியம் அடைந்தாங்க. இவ்வளோ ஒரு பரக்கத்தான ஒரு நபர் உங்களோட இருக்கிறாரா என்று சொல்லி அந்த பெண்மணி ஆச்சரியப்பட்டாங்க. அப்படி நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு வாரத்தால நபிகள் நாயகம் மதீனா நகரை அடைகிறார்கள். மதீனா நகருடைய ஒரு பகுதி தான் குபா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடம். அந்த குபா என்று சொல்லப்படக்கூடிய இடத்தை நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு வாரத்துக்கு பின்னால ரபியுல் அவ்வலுடைய மாதத்துல எட்டாவது ரபியுல் அவ்வல் திங்கட்கிழமை குபா என்று சொல்லப்படக்கூடிய இடத்துல இறங்குகின்றார்கள். அந்த குபா என்று சொல்லப்படக்கூடிய இடத்துல இறங்கி நபிகள் நாயகம் அவர்கள் அங்கே கிட்டத்தட்ட நான்கு நாட்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை நபிகள் நாயகம் அங்கே இருந்தார்கள். அங்கே குபா என்று சொல்லப்படக்கூடிய இடத்துல முதன் முதலாக இஸ்லாமிய வரலாற்றிலே முதன் முதலாக ஒரு மஸ்ஜித் ஒன்றை ஆஹ் கட்டுகிறார்கள். வெள்ளிக்கிழமை ஜுமாவுடைய தொழுகைக்கு பின்னால நபிகள் நாயகம் மதீனாவுடைய நகருக்குள்ள நுழைய ஆரம்பிக்கிறார்கள். இன்னும் ஒரு அறிவிப்பு படி சொல்லப்படுகிறது, கிட்டத்தட்ட நபிகள் நாயகம் அவர்கள் குபாவுல வந்து இருபத்தி நான்கு நாட்கள் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இது இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாமிய வரலாற்று ஆசிரியர்களில் ஒருவரான இப்னு இஸ்ஹாக் அவங்க கூறுகின்றார்கள், நபிகள் நாயகம் அவர்கள் நான்கு நாட்கள் குபாவுல தரிப்பட்டு இருந்தார்கள். ஆனால் ஒரு பக்கம் நபிகள் நாயகம் அவர்கள் வரக்கூடிய இந்த செய்தியை கேள்விப்பட்டு மதீனா மக்கள் எந்த அளவுக்கு ஆர்வத்தோட இருந்தாங்கன்னு சொன்னா, ஒவ்வொரு நாளும் நபிகள் நாயகம் அவர்கள் வந்து விட்டார்களா வந்து விட்டார்களா என்று சொல்லி ஊருடைய எல்லையில காலையிலிருந்து லுகர் வரைக்கும், அதாவது மதிய நேரம் வரைக்கும் அந்த இடத்திலிருந்து எதிர்பார்த்து கொண்டே இருப்பார்கள். அந்த சூடு தாங்க இயலாமல் கடைசியில அப்படி வீட்டுக்கு திரும்பி விடுவார்கள். இப்படியே ஒரு வாரமாக இப்படி இருக்கிற நேரத்துல தான் கடைசியாக நபிகள் நாயகம் அவர்கள் மதீனாவுக்குள்ள நுழைந்து விட்டார்கள் என்கிற அந்த செய்தி அவங்களுக்கு சொல்லப்படுகிறது. சொல்லப்பட்ட உடனே மதீனாவில் இருக்கக்கூடிய எல்லா முஸ்லிம் மக்களும் தான், முஸ்லிம் அல்லாத யூதர்கள் கூட அந்த இடத்துல ஒன்று கூடி நபிகள் நாயகம் அவர்களுடைய வருகையை எதிர்பார்த்திருக்கிறாங்க. நபிகள் நாயகம் மதீனாவுடைய நகருக்குள்ள நுழைகிறார்கள். எல்லா மக்களும் வீடுகளுக்கு மேலேயும் தான், கீழேயும் தான், தெருக்களிலேயும் தான், பெண்கள், ஆண்கள், சிறார்கள் என்று சொல்லி இந்த நிகழ்வை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர்கள் சொல்கிறார்கள், வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். மதீனாவுடைய வரலாறிலேயே அதை போல ஒரு சந்தோஷமான ஒரு நாள் வேறு எந்த ஒரு நாளுமே இருந்தது கிடையாது. அந்த அளவுக்கு நபிகள் நாயகம் அவர்களுடைய அந்த வருகையை நினைத்து அந்த மக்கள் சந்தோஷம் அடைந்தார்கள். அப்ப நபிகள் நாயகம் அவர்களை வரவேற்கிறார்கள். நபிகள் நாயகம் அவர்கள் வருகின்றார்கள் என்று சொல்லி தெரியும். ஆனா பெரும்பான்மையான மதீனா மக்களுக்கு யார் நபி என்பது தெரியாது. கடைசியாக நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு இடத்துல உட்கார்கின்றார்கள். அந்த இடத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களும் நிற்கிறார்கள். பெரும்பான்மையானவர்கள் அபூபக்கர் தான் நபி என்பதாக நினைத்துட்டு இருந்தார்கள். கடைசியாக நபிகள் நாயகம் அவர்களுக்கு சூரிய வெளிச்சம் படுகிற நேரத்துல அவங்களுடைய தலைக்கு மேலால ஒரு விரிப்பொண்டை, ஒரு நிழல் தரக்கூடிய ஒரு போர்வை ஒன்றை விரிக்கிற நேரத்துல தான் அடையாளம் கண்டுகொள்கிறார்கள், ஓம் இவர் தான் அல்லாஹுடைய தூதுவர் என்பதாக. பின்னால நபிகள் நாயகம் அவர்கள் மதீனாவுக்குள்ள நுழைந்ததுக்கு பின்னால பெரும்பான்மையான மதீனத்து மக்கள் ஏழைகளாகத்தான் இருந்தார்கள். பெரும் வசதிகள், பெரும் செல்வந்தர்களாக இருக்கவில்லை. அந்த காலத்துல அந்த மதீனாவுல செல்வந்தர்களாக இருந்தது யூதர்கள் தான். அப்படி அப்படி இருந்தும் அந்த மதீனா மக்கள் ஒவ்வொருத்தரும் நபி அல்லாஹுடைய தூதுவர் எங்களுடைய வீட்டில தங்கோணும், எங்களுடைய வீட்டில தங்குங்க என்று சொல்லி ஆர்வமாகி கொண்டே இருந்தார்கள். ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் நபிகள் நாயகத்தை அழைத்துக் கொண்டே இருந்தார்கள். கடைசியாக நபிகள் நாயகம் அவருடைய உம்மாவுடைய குடும்பத்தை சார்ந்த அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வீட்டில ஆஹ் நபிகள் நாயகம் அவர்களுடைய வாகனம் நிற்கிறது. அந்த வீட்டில நபிகள் நாயகம் இறங்குகின்றார்கள். அப்ப இந்த இப்படித்தான் நபிகள் நாயகம் அவர்களுடைய இந்த ஹிஜ்ரத்துடைய பிரயாணம் ஆஹ் இருந்தது. இந்த ஹிஜ்ரத்துடைய பிரயாணத்துக்கு பின்னாலதான் இஸ்லாமிய வரலாறு மிக விசாலமாக ஆரம்பித்தது. இஸ்லாமிய சாம்ராஜ்யம் வளர ஆரம்பித்தது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மக்களுடைய எண்ணிக்கையும் அதிகரிக்க ஆரம்பித்தது இந்த ஹிஜ்ரத்துக்கு பின்னாலதான். எனவே இந்த ஹிஜ்ரத் என்பது இஸ்லாமிய வரலாற்றில் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. நபிகள் நாயகம் மதீனாவுக்கு வாரது முஸ்லிம் மக்களுக்கு, அங்க வாழக்கூடிய மதீனாவில் வாழக்கூடிய முஸ்லிம் மக்களுக்கு பெரும் சந்தோஷத்தை ஏற்படுத்தினாலும் அங்கு வாழக்கூடிய யூதர்களுக்கு ஒரு வகையான பொறாமையையும் ஒரு வகையான பயத்தையும் ஏற்படுத்தியது. ஏன் பொறாமையை ஏற்படுத்தியது என்று சொன்னால், இவ்வளவு காலமும் தூதுவர்கள் என்று சொல்லக்கூடியவர்களும் வேதம் கொடுக்கப்பட்ட சமூகம் என்று சொல்லியும் நாங்க தான் இருந்தோம், எங்கட சமூகத்துல தான் தூதுவர்கள் எல்லாம் இவ்வளவு காலமும் வந்தார்கள். இப்படி இருக்கிற காலகட்டத்துல எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் இல்லாம வாழக்கூடிய இந்த அரபிய சமூகத்திலிருந்து ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய தூதுவராக வந்ததை அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. ஒரு பொறாமை தன்மை உருவாகியது. அதே நேரத்துல இவ்வளவு காலமும் மக்காவை அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே தான் வைத்திருந்தார்கள். அவர்கள் வட்டி கொடுக்கிறதும் மக்களுடைய சொத்துக்களை சூறையாடுவதுமாக பல தவறான வேலைகளை ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. இப்ப நபிகள் நாயகம் அங்க வந்ததுக்கு பின்னால அந்த பவர், அந்த சக்தி எங்களை விட்டும் போய்விடுமோ என்கிற ஒரு பயமும் அவங்களை ஆட்கொண்டது.
என்றாலும் நபிகள் நாயகம் அவர்கள் மதீனாவுக்கு வந்ததுக்கு பின்னால பல விடயங்கள்ல மாற்றங்கள் ஏற்பட்டது. நாங்க இதுக்கு அடுத்து வரக்கூடிய காணொலியில நபிகள் நாயகம் மதீனாவுக்கு வந்ததுக்கு பின்னால அங்கு வாழக்கூடிய மதீனத்து மக்களையும் முஹாஜிரீன்களையும், அதாவது ஹிஜ்ரத் செய்து வந்த மக்களுக்கு சொல்லப்படும் முஹாஜிரீன்கள் என்பதாக, அன்சாரிகள் என்று சொல்லி மதீனாவுல வாழக்கூடிய மக்கள் யார் யாரெல்லாம் முஸ்லிம்களுக்கு உதவி செஞ்சாங்களோ, அந்த இடம்பெயர்ந்து வந்த ஹிஜ்ரத் செய்து வந்த மக்களுக்கு உதவி செஞ்சாங்களோ அவங்களுக்கு அன்சாரிகள் என்பதாக சொல்லப்படும். இந்த இரண்டு இரண்டு சமூகத்தாரை நபிகள் நாயகம் எப்படி ஒற்றுமைப்படுத்தினாங்க, ஒரு சமூகத்தை எப்படி உருவாக்கினாங்க, மதீனாவில் எப்படி ஒரு இஸ்லாமிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கினார்கள் என்கிற விடயங்களை அடுத்து வரக்கூடிய காணொலியில பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.